இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை மட்டும் பதிவாகும், எங்கெல்லாம் கன முதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ உடனடியாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஒவ்வொரு நாளுமே வானிலை அறிவிப்புகளில் நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடியது எந்த தேதிகளில் மழை வரும், எப்பொழுது கனமழை வரும் அப்படிங்கிற தகவலோடு தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மழை வந்து தற்செயலாக மழையே கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க திடீர் மழை அப்படின்னு சொல்லிட்டு. திடீர் மழையெல்லாம் கிடையாது. நம்ம எப்பயோ சொல்லிட்டோம் இந்த மாதிரி ஒரு மழை வரப்போகுதுங்கிறது. எப்பயோ முன்கூட்டியே நம்ம வந்து தகவல் கொடுத்துட்டோம். அதனால திடீர் மழையெல்லாம் கிடையாது. இது வந்து ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒரு முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு தாங்க. அதனால தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் ஒரு சில மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு மழை தொடர வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தில் இன்றும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரித்து காணப்படும். இதுல முதலாவது பார்க்கும்போது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், இந்த மூன்று இடங்களுமே நம்ம சேர்த்து தான் பார்க்கணும். வட தமிழ்நாட்டில் கனமழை ரொம்ப குறைவாக இருக்கு, மழையே எங்களுக்கு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. தொடர்ந்து அறிவிப்புகளையும் நம்ம கொடுத்திருந்தோம். மிதமானதுலேருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமானது நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்றைக்கும் நமக்கு பரவலாக மழை இருக்கிறது. நாளை முதல் படிப்படியாக உங்களுக்கு மழை தீவிரங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை எதிர்பாருங்க. நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கமும் பகல் நேரங்களில் மறுபடியும் பழையபடி போல அதிகமாக காணப்படும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விட்டு விட்டு மிதமான மழை மற்றும் கனமழையாக இருக்கும். ஆகவே கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய சின்ன சேலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சங்கராபுரம், தியாகதுர்க்கம் என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கையும் காணப்படும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை இந்த பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை மிக தீவிரமாக இருக்கும். மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பல்வேறு பகுதிகளில் காலை முதலாகவே விட்டு விட்டு நமக்கு மழை பொழிந்ததை நம்ம பார்த்தோம். நேற்று காலை முதலாகவே நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கிறது. இன்றைக்கும் நமக்கு வந்து மழையானது தீவிரமாக காணப்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். பல்வேறு பகுதிகளில் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை, நேற்று முதலாகவே ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இன்றைக்கும் அதே போலதான் வெயிலுடைய தீவிரம் மிகவும் குறைவாக இருக்கும்.
அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை. ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் பெண்ணாடம் போன்ற இடங்கள், அதைத் தொடர்ந்து இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லப்பை குடிக்காடு, அதைத் தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையும் கனமழையுமாக விட்டு விட்டு பகுதியாக பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் கனமழையும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழையுமாக ஆங்காங்கே எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான மாவட்டம் தென் மாவட்டம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் டெல்டாவை விட மிக முக்கியமான மாவட்டம் தென் மாவட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தொடர்ந்து இன்றைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்றைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். தென் மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. சில இடத்துல லேசான மழை, மிதமான மழையா இருக்கும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனமழை ரொம்பவே கொட்டி தீர்க்கும். இந்த மிதமான மழை மற்றும் கனமழைலாம் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கையோட சரிங்க. ஆனால் ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மிகவும் கடுமையான கனமழை, கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிகவும் தீவிரமான மழை வாய்ப்புகள் இருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை உண்டு. ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கடுமையான கனமழை இருக்கும். திருநெல்வேலி நகர பகுதிகள், பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்கப் போகிறது. அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை வந்து பதிவாகும். இன்றைக்கும் மழை தொடரும். ஏன்னா அதிகாலை நேரங்கள், காலை நேரங்களிலும் இன்றைக்கும் நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து எதிர்பாருங்க. நாளை மற்றும் நாளை மறுநாள் முதல் படிப்படியாக மழை தீவிரங்கள் குறைந்து உங்களுக்குமே தென் மாவட்டத்திற்குமே வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மீண்டுமாக நம்ம நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கு பரவலாக மழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் இது போன்ற இந்த இரண்டு பகுதிகளுமே பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடத்துல கனமழைக்கு வாய்ப்பு. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகளில் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வந்து அதிகரிக்கும். ஒருவேளை எங்கேயாவது இன்னும் மழை இன்னும் உங்களுக்கு தொடங்காமல் இருந்துச்சுன்னா உறுதியாக உங்களுக்கு மழை தீவிரங்கள் அதிகரிக்கும். இன்றைக்கும் நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் மிகச் சிறப்பான மழை பொழிவுகள் பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். உள் மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. குறுகிய நேரம் மழை பொழிவு, கொஞ்ச நேரம் நல்ல ஒரு மழை கிடைக்கும், மிதமான மழையாக பதிவாகும். அதாவது அதிக மழை இங்கே வந்து கிடையாது, ஓரளவுக்கு மிதமான மழை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்தில் மழை பெய்யாமலாம் போகாது. பரவலாக இந்த சேலம் மாவட்டங்கள், சேலம் மாவட்டம், கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நமக்கு வந்து மழையே பெய்யாமலாம் போயிடாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கினதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கலை இல்லையா, அதனால உங்களுக்கு இந்த உள் மாவட்டங்களில் மழை தீவிரம் ரொம்ப குறைவாக காணப்பட்டு வருது. இந்த தென்மேற்கு பருவமழையில் ஆரம்பிச்சிருச்சுன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரியில மிக கனமழை கூட நம்ம கொடுக்கலாம். பொறுத்திருங்க, கண்டிப்பாக அதற்கான தேதிகள் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் மழை தீவிரங்கள் தேதிகள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கப்படும். தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் இங்கே எல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கிறது. நாளை மறுநாள் முதல் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. என்னதான் நமக்கு மழை வந்தாலும் எல்லா நாளுமே நமக்கு மழை கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓரிரு நாட்கள் மட்டும்தான் நமக்கு மழை பெய்யும், எல்லா நாளும் மழை வராது. இது வடகிழக்கு பருவமழையும் கிடையாது. அதனால எல்லா நாளும் மழை எதிர்பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. 2 நாள் தான் மழை, அதில் நேற்று ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு மழை கிடைக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பெரும்பாலான மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய சில தினங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கு, அதே சமயங்களில் மழை பொழிவும் தீவிரமாக இருக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மழை தீவிரங்கள் கொஞ்சம் குறைந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாக காணப்படக்கூடும். அதாவது மழை பெய்கிற நாட்களை விட வெயில் அதிகமாக கொளுத்துற நாள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும். இருந்தாலும் அந்த சிறிது நாட்கள் நமக்கு மழை வந்தாலும் தீவிர கனமழையாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்புகள். தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ இந்த 2 நாள் மட்டும் மழைங்கிறது இல்லை, அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். மறக்காமல் நீங்கள் டேட் நோட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.